Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். உபாகமம் 5ஆம் அதிகாரத்தின் 32 33ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய சாவதானமாயிருங்கள். வலது இடது புறம் சாயாதிருப்பீர்களாக. நீங்கள் சுதந்திரிக்கும் தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றையும் நடக்க கடவீர்கள். இன்னைக்கு கடவுள் சொல்றாரு, ஆண்டவர் ரொம்ப அழகா இந்த வார்த்தையில சொல்றாரு. என்னன்னா, அவர் என்ன சொல்லி இருக்காரோ அதன்படி நம்ம செய்யணும், அவ்வளவுதான். அதுக்கு வலது இடதுபுறம் ஷார்ட்கட் ரூட்டு எதுவுமே தேடாதீங்க. ரெண்டாவது, நம்ம இந்த ஊர்ல பிழைக்கணும், சுகித்து இருக்கணும், நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீடித்திருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது அவர் விதித்த வழிகள் எல்லாவற்றிலையும் நடக்க கடவீர்கள். ஆண்டவர் என்ன வழியை சொல்லியிருக்காரு, எப்படிதான் நம்ம நடக்கணும் அப்படின்னா, இந்த அருமையான இந்த வேதத்தை படிங்க. இந்த வேதத்துல இருக்க காரியங்களை நீங்க படிங்க, விரும்பி விரும்பி வாசிங்க. கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளைகள் இதுல இருக்கு, கர்த்தர் கொடுத்திருக்கிற கற்பனைகள் இருக்குது, அவர் விரும்புகிற வழிகள் இதுல இருக்குது. இந்த வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். வாசித்தா மட்டும் போதாது, அந்த என்ன வாசிக்கிறோமோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை இருக்கட்டும். அவர் விதித்த வழியிலே நடக்கும் போது நம்ம இந்த தேசத்துல சுகித்திருப்போம், சந்தோஷமாயிருப்போம். நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் இந்த ஆசீர்வாதம் நீடித்திருக்கும், சுகித்து நீடித்திருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. நம்ம அவர் வழி விதித்த வழியில நீங்களும் நானும் நடக்கலாமா? நம்ம சில நேரங்கள்ல பாருங்களேன், நம்ம எந்த வழியில தான் போறோம்னு தெரியல. நிறைய பேருக்கு வந்து கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, ஜோம் பண்ணாலே எனக்கு முன்னாடி லெப்ட்ல ஒரு பாதை, ரைட்ல ஒரு பாதை, நேரா ஒரு பாதை, பின்னாடி ஒரு பாதை, எங்க போறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன், என்றைக்கு நீங்க கர்த்தருடைய வார்த்தை கேட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறீங்களோ அப்ப ஆவியானவர் உங்களை டைரக்ட் பண்ணுவாரு. நீங்க வலது இடது புறம் சாயாதபடி அவருடைய பாதையில நடக்கிறதற்கு ஆவியானவர் உதவி செய்வார். அவருடைய உதவியை நம்ம கேட்கலாம். ஏன்னா வாக்கு கடங்காத பெருமூச்சோடு வேண்டுதல் செய்கிறவர் இந்த ஆவியானவர் தான். இயேசு கிறிஸ்துவானவர் பரத்துக்கு அவர் சென்ற பின்பு அவர் நமக்கு விட்டு சென்ற தேற்றரவாளன் தான் இந்த ஆவியானவர். நம்ம எல்லாருமே எசப்பா எசப்பா சொல்றோம், கரெக்ட், எல்லாமே கரெக்ட். ஆனா இது ஆவியானவரின் காலம். நீங்க ஆவியானவரை உங்களோடு சேர்ந்து இணைத்து பிணைந்து நடக்கிறீங்களா? ஆவியானவருடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி உங்களுடைய வாழ்க்கை இருக்குதா? நீங்க எந்த உதவியை கேட்டாலும் உங்களுக்கு உதவி செய்ய ஆவியானவர் ரெடியா இருக்காரு. வசனம் சொல்கிறது, அவர் மாம்சமான யாவர் மேலும் தன்னுடைய ஆவியை ஊற்றுகிற தேவன். ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு கிடையாது, யாரு என்னன்னு கிடையாது. ஆவியானவர் யார் யார் இன்வைட் பண்றாங்களோ, ஆவியானவருடைய உதவியை யார் யார் கேட்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் அவர் உதவி செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். சோ அந்த நல்ல தேவனை நம்ம நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே, நீர் விதித்த வழியில நாங்க நடக்கணும்னா ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனையோ பேருக்கு இல்லாத சிலாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. அப்பா, நீர் எங்களுக்கு கற்பித்த அந்த வழியின் வழியே நாங்கள் நடக்க, வலது இடதுபுறம் சாயாமல் சாவதானமாய் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆவியானவரே, நீங்க எனக்கு வழி தாங்க ஆண்டவரே, வழியை காட்டுங்க ஆண்டவரே. அநேக முறை ஆண்டவரே முடக்கப்பட்ட நிலைமையில நாங்க கிளம்புறோம் ஆண்டவரே. உண்மேல விசுவாசம் வைத்து நாங்க கொஞ்ச தூரம் போறோம். ஆனா பிரச்சனைகளையோ எங்களை சுற்றில இருக்கிற காரியங்களையும் பார்த்த பின்பு ஆண்டவரே, பேதுருவை போல ஆண்டவரே நாங்க பயந்து ஆண்டவரே ஒன்று பின்வாங்குவோம், இல்லைன்னா அதே இடத்துல நின்று போயிடுறோம் ஆண்டவரே. இன்னைக்கு நீங்க எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. நாங்க உலகத்தை பார்க்காதபடிக்கு எங்க கரத்தை பிடிச்சு நடத்துற ஆவியானவரே உம்மை பார்த்து நாங்கள் எங்களுடைய காரியங்களை நடப்பிக்க நடக்க கிருபை செய்யுங்க. நீர் விதித்த கட்டளையின்படி நாங்க எங்களுடைய வாழ்க்கை இருக்கணும். நீர் வைத்திருக்கிற பாதையில நாங்கள் நடக்கணும். வலது இடது புறம் சாயக்கூடாது ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை நம்பி ஆண்டவரே இந்த தேசத்தை சுகித்திருக்க செய்திருக்கீங்க, பலுக செய்திருக்கீங்க, பிழைத்திருக்க செய்திருக்கீங்க. இந்த தேசத்துல நாங்களும் எங்கள் சந்ததிகளும் பிழைத்திருக்கும்படி ஆண்டவரே எங்களுக்கு ஞானத்தை தருவீராக ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. அநேக முறை ஆண்டவரே உலகத்தின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரே உம்மை பின் தள்ளியது உண்டு. இன்றைக்கு நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே, எங்க இருதயத்தை நிரப்புங்க, சீரான சிந்தையை தாங்க. உம்முடைய வார்த்தைக்கு மட்டும் இது கர்த்தர் பேசுகிறார் என்கிற ஒரு ஆணித்தரமான ஒரு ஊர்ஜிதம், ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை எங்க இருதயத்துல இருக்கட்டும் ஆண்டவரே. மனம் போன போக்கில போகாதபடிக்கு உம்முடைய வார்த்தையை கேட்டு நடக்கிற ஆண்டவரே பிள்ளைகளா நீர் எங்களை மாற்றுங்க. நீரே பெரிய காரியங்களை செய்யுங்க. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.